ஹை வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரேவதி ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கனால அவங்களுக்கு பிளட் உடனே தேவைப்படுது. அதுக்காக தான் மாரியை பிளட் கொடுக்கறதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சு சிவனாண்டி மாரியை கடத்திட்டு போயிடுறாங்க. ஆனால் மாரியை கடத்தினது மாரிக்கே தெரியாது. காரில் போய்கிட்டு இருக்கும்போது கார்த்தி வந்து மாரிக்கு கால் பண்ணுறாங்க. என்னது இது, நீங்கள் தானே ராஜா, உங்கள் ஃபோன்லேருந்து எனக்கு எப்படி கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவனாண்டி சொல்கிறாங்க, அது தெரியாமல் வந்திருக்கோம், அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாரிக்கு வந்து டவுட் வந்துடுது. நீங்கள் ஏதோ பிளான் பண்ணுறீங்க, என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அப்போது ராஜா திரும்ப திரும்ப கால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவேல் கிட்ட சிவனாண்டி சொல்கிறாங்க, சித்தப்பா அந்த ஃபோனை வாங்கி தூரத்துக்கு போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மாரிக்கு டவுட் வந்துட்டு, டே நீங்களாம் யாருடா, என்னை எதுக்காக எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே முத்துவேலும் அந்த ஃபோனை வாங்கி காருக்கு வெளியில தூக்கி போட்டுறாங்க. நம்ம கார்த்தி என்ன மாதிரி ஃபோன் எடுக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ தேடி பார்க்குறாங்க. அவங்க எங்கேயுமே காணா. இது கண்டிப்பாக சிவனாண்டியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டியோட வீட்டுக்கு போயிட்டு மாரியை தேடி கூட்டிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. சிவனாண்டியோட வீடு பூட்டி கிடக்கு. சிவனாண்டி வந்து மாரியை வேற எங்கேயோ கடத்திட்டு போய்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு நம்ம கார்த்திக் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது மாதிரி என்னோட ஒய்ஃப் ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு பிளட் கொடுக்க வந்த மாரின்ற ஒருத்தவங்களை சிவனாண்டி கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னதுமே மாரியோட ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணுறாங்க. மாரியோட ஃபோன் நம்பரை ட்ராக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா மாரியோட ஃபோன் வந்து கீழே விழுந்து உடஞ்சு கிடக்குது. அப்போது போலீஸ் எல்லாம் சொல்கிறாங்க, கார்த்தி அவங்க வேற எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா, இந்த ரோட்டில் தான் போயிருக்கணும், நம்ம சீக்கிரம் போனால் அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட சொல்ல, இதை கேட்ட கார்த்திக்கும் அந்த வழியாக தான் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம கார்த்திக் போயிட்டு மாரிய சிவனாண்டி கிட்ட இருந்து காப்பாற்றி கூட்டிட்டு வந்துருவாங்க. இந்த சைடு நம்ம சந்திரா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா அந்த மாரியை கூட்டிட்டு வர முடியாது, ரேவதி என்னை என்னென்னலாம் பண்ணிருப்ப, செத்து தொலடி அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாட்டி வந்து ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க, என் பேத்தி இப்படி கிடக்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு அழுகும்போது சந்திரா வந்து செம்மையா திட்டுறாங்க. ஏ கிழவி, உனக்கு ஒரு வேலையும் இல்லையா, உன்னை யார் இங்கே வர சொன்னா, நீ எதுக்காக ஃபர்ஸ்ட் இங்கே வந்த, அக்கா நீ சொல்லு, இவ எதுக்காக இங்கே வந்து சீன் போட்டுட்டு இருக்கா, முதல்ல இவளை இங்கேருந்து கிளப்பி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட சாமுண்டீஸ்வரினால எதுவுமே சொல்ல முடியல. ராஜராஜன் சந்திராவை செம்மையா திட்டுறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா சந்திரா, எங்க அம்மாவோட பேத்தி தான் ரேவதி, அவ குண்டடி பட்டிருக்கும் போது அவங்க துடிச்சு போயிட்டு இங்க நிக்கிறதுல என்ன தப்பு, நீ சும்மா சும்மா சாமுண்டீஸ்வரியை தூண்டி விட்டுட்டு இருக்காத, அவளே அமைதியா இருக்கா, நீ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு செம்மையா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சந்திரா வந்து மனசுல நினைக்கிறாங்க, பேசுங்க மாமா, எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரத்துல ரேவதி இந்த உலகத்தை விட்டே போயிருவா, அதுக்கப்புறம் நீங்களாம் கண்ணீர் விடுறத நான் பார்த்து ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சந்திரா நினைக்கிறத நம்ம கார்த்திக் வந்து கொஞ்சம் கூட நடக்க விட மாட்டாங்க. நம்ம கார்த்திக் மாரியை காப்பாத்தி கூட்டிட்டு வரும்போது நம்ம சந்திராக்கு செம்ம பல்பாயிடும். அது மட்டும் இல்லாம காளியம்மா வீட்டுல ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க மாயாவையும் சீக்கிரமா கண்டுபிடிச்சி போலீஸ்ல ஒப்படைக்கணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். சந்திரா வந்து இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் கார்த்தினால மாரியை கூட்டிட்டு வரவே முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே கார்த்திக் வந்து மாசா மாரியை கூட்டிட்டு வந்துருவாங்க.
அந்த இடத்துல மாறி பிளட்டெல்லாம் கொடுத்து ரேவதிக்கு நல்லபடியாக ஆப்ரேஷனும் பண்ணி முடிச்சிருவாங்க. இந்த சீனை இன்னும் எவ்வளோ நாளைக்கு இழுக்க போகிறாங்கன்னு தெரியலையே. சீக்கிரமாக ரேவதியை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும். அப்போ தான் நம்மளுக்கும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரேவதி வந்து கோயிலில் பூவெல்லாம் போட்டு பார்த்தாங்க இல்லையா, அதுல அவங்களுக்கு பாசிட்டிவாக தான் ரிசல்ட் வந்திருந்தது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம கார்த்திக் வந்து ரேவதி இப்படி இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா தான் சொல்லுவார். ஏன்னா ஏற்கனவே நம்ம தீபா வந்து இப்படி தான் கார்த்தியை சுற்றி சுற்றி வந்தாங்க. கடைசி நேரத்தில் கார்த்தி மனசில் இருக்கிறத சொல்லலான்னு வரும்போது தீபா இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இப்போ ரேவதி வந்து ரொம்பவே சீரியஸாக இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம கார்த்திக் அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பார் இல்லையா, வேணாம் நம்ம தீபாவை தான் இழந்துட்டோம், இவளையும் நம்ம இழக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை மனசார ஏற்றுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேவதி கண் முழிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக ரேவதி வந்து கார்த்தி நம்ம கிட்ட லவ் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அது நிறைவேற போகுது. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.